சர்வதேச அளவில் விருதுகள் பெற்ற கூழாங்கல் பட தயாரிப்பாளரின் அடுத்த தயாரிப்பாக உருவாகியிருக்கிறது ஜமா. தெருக்கூத்து கலையை மையமாக வைத்து இப்படம் உருவாகியிருக்கிறது. pariilavazhagan இப்படத்தை இயக்கி கதாநாயகனாக நடித்திருக்கிறார். அம்மு அபிராமி கதாநாயகியாக நடித்திருக்கிறார். சேத்தன் கூத்து வாத்தியாராக நடித்திருக்கிறார். இப்படத்துக்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருக்கிறார். ஜமா படம் பத்திரிகையாளருக்கு திரையிடப்பட்டு அவர்களின் வரவேற்பை பெற்றது, பாராட்டையும் பெற்றது. பின்னர் இப்படம் பற்றிய பத்திரிகையாளர் மீடியா சந்திப்பில் நடிகை அம்மு அபிராமி கலந்து கொண்டு பேசும்போது இயக்குனரும் நடிகருமான பாரி இளவழகனுக்கு எச்சரிக்கை விடுத்தார். இசைஞானி இளையராஜாவை சந்திக்கப் போகும்போது என்னை ஏன் அழைத்துச் செல்லவில்லை என்று கோபமாக கேட்டதுடன் அவருக்கு ஒரு கண்டிஷனும் போட்டிருக்கிறார். அப்படி என்ன கண்டிஷன் போட்டார் அம்மு அபிராமி என்பதை இப்போது காணலாம்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஜமால வந்துட்டு ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்காரு நினச்சி. Thank you so much producer sir for producing such a lovely film. And படத்தை வந்து இவ்வளோ சூப்பராக ப்ரொமோட் பண்ணுற நம்ம சுரேஷ் சந்திரா சாருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. எனக்கு என்ன ஹாப்பியாக இருந்துச்சுன்னா, எப்போவுமே ஒரு படம் முடிஞ்சிட்டு நம்மளோட ப்ரெஸ் நண்பர்கள்லாம் வெளில வரும்போது என்கிட்ட உரிமையாக சொல்லுவாங்க, ஏம்மா இவ்வளோ கேவலமாக பண்ணியிருக்கேன், ஏன் இப்படி பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கு, ஆ ஓகே அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு தெரியும் கொஞ்சம் பேர் ஆல்ரெடி நான் எப்போவே பார்ப்பேன், அவங்களாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுமா படம் நல்லா இருந்துன்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க டெய்லி ஒரு 5-6 படம் பார்க்குறாங்க. ஸோ அவங்களோட கருத்து வந்து ரொம்பவே நான் இம்பார்ட்டண்ட்டாக கருதுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் படத்தை நல்லபடியாக கொண்டு போய் ஆடியன்ஸை ரீச் பண்ணி வைங்க. அண்ட் நான் நிறைய பேருக்கு thanks பண்ணுவேன் இந்த படத்தில். மெயினாக வந்துட்டு director sir Pari, such a good friend of mine இப்போ ஆகிட்டார் அவர். அமேசிங்கான ஆக்டர். நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக ஃபீல் பண்ணுறேன் உங்க முன்னாடி நடிச்சதுக்கு. ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்தது அவரோட ஆக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா he knows what he wants. அவர் ஒரு ஆக்டராக இருக்கனால அவரை ஏமாற்ற முடியல. கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருப்பாரா, ஏய் உனக்கு எமோஷன் வரல, மறுபடியும் டேக் போ அப்படின்னு. ஸோ அந்த ஒரு விஷயம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. And Chetan sir and all my lovely co artist, அவங்க கொடுத்த அந்த ஒரு சப்போர்ட் அண்ட் அவங்களோட அந்த ஒரு கொலாபரேட்டிவான ஒர்க் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் ராஜா சார் அஃப்கோர்ஸ் இந்த படம் ஜமா ராஜா சார் மியூசிக் அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து வெளியில சொல்லுவோம், ஓ அப்படியா அப்படின்ட்டு எல்லாருமே வந்து கேட்பாங்க. ஸோ ராஜா சாருக்கு மிக மிக பெரிய நன்றி. அண்ட் நான் செம்ம கோவமா இருக்கேன் பாரு, நீங்கள் ராஜா சாரை பார்க்க கூட்டு போல. இப்போ நான் ஸ்டேஜில் சொல்றேன், என்னை கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோ எடுக்க வைக்கணும் நீங்கள் பிஃபோர் ரிலீஸ், என்னையும் எங்கள் அப்பாவையும். மெயினாக ராஜா சார் சொல்லும் போது ஏன் ஹாப்பியாக இருந்துச்சுன்னா, அப்பா வந்து ரொம்ப பெரிய ராஜா சார் ஃபேன். ஸோ அவர் வந்து அன்றைக்கி சொல்லிட்டு இருந்தாரு, ஏன் நீ இருக்கும் அவசரத்துக்கு சாங் ரிலீஸ் ஆகும்போது நான் அந்த டைம்ல இருக்கும்போது வந்துட்டு ரேவதி மேம், அமலா மேம்லாம் பார்க்கும்போது ஆஹா அப்படின்னு தோணும். இப்போ என் பொண்ணு வந்து ராஜா சார் மியூசிக்ல வரானோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாரு. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் மெயினாக வந்துட்டு கூத்து கலைஞர்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். அவங்க போட்ட எஃபர்ட் இந்த படத்துக்கு வந்துட்டு ரொம்பவே பெருசு. அவங்களோட ஆக்டிங்லாம் நான் பார்க்கும்போது நம்மளாம் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு மட்டும் எனக்கு நல்லா ரியலைஸ் ஆச்சு. ஏன்னா கேமரா முன்னாடி ஆ ஓகே கட் இன்னொரு வாட்டி போய்க்கலாம் அப்படின்னு சொல்றது ஈஸி. அவங்க அவ்வளோ லைவ் ஆக்டர்ஸ் முன்னாடி அவ்வளோ மேக்கப் போட்டு அவ்வளோ ஹெவி. அவரோட கிரீடம் தூக்கி பார்த்தேன் நான், அந்த அர்ஜுனன் கிரீடம் அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. இதில் காஸ்டியூம்ஸு, மேக்கப் ப்ளஸ் அந்த டான்ஸ் இதெல்லாம் சீரியஸ்லி எனக்கு கூஸ்பம்ஸ் வருது. ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்களோட சப்போர்ட்டுக்கு நான் ரொம்ப ரொம்ப வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.
ப்ளீஸ் எங்கள் படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். ரொம்பவே நல்ல படம், சப்போர்ட் பண்ணுங்க.
இது ஒரு பெரிய ஜேர்னின்னே சொல்லணும். ஏன்னா நான் நடிக்க ஆரம்பித்து ஒரு 30 வருஷம் இருக்கும், 26 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. டிவிலலாம் பண்ணிட்டு இருந்தேன். டிவியில் பண்ணாலுமே சினிமாவில் வரணும், சினிமாவில் பண்ணணுன்றது ஒரு பெரிய கனவாக இருந்தது. ஆனால் அது என்னன்னு தெரியல, டிவியில் வந்து ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணிட்டோம்னா சினிமாவில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கூப்பிட மாட்டாங்க. பட் அது அந்த கனவோடு அப்படியே வந்து ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். சினிமாவில் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் ரொம்ப நாள் வந்து அப்படி அந்த ஏக்கத்தோடயே வந்து டிவியில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். I was just existing இருந்தேன் இண்டஸ்ட்ரியில். நானும் ஒரு நடிகனா இருந்தேன். பட் என்னோட கனவுகள் வந்து எதுவுமே நான் நினைச்ச மாதிரி நடக்கலை. ரொம்ப வருஷம் கழிச்சு கோவிட் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் லாக்டவுன் எல்லாம் முடிஞ்சு, ஃபர்ஸ்ட் லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து வெற்றி மாறன் கிட்டேருந்து ஒரு கால் வந்து விடுதலையில் ஒரு ரோல் அப்படின்னு கூப்பிட்டாரு. போய் மீட் பண்ணேன். மீட் பண்ணதுல இவ்வளோ நல்ல ஒரு ரோலுங்கிறது அப்படி வரும்ன்றது எனக்கு உண்மையாக எனக்கு தெரியல. ஏன்னா சினிமாவில் அதுக்கு முன்னாடி வந்து பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நாள், 2 நாள், 3 நாள் சின்ன சின்ன ரோலாக கிடைக்கும், அப்படியே பண்ணிட்டு இருந்தேன். பட் வெற்றிமாறன் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ரோல் கொடுத்து உண்மையாகவே அது வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தொடர்ந்து அடுத்த மிகப்பெரிய ரோல்னா பாரிக்கு தான் நான் thanks சொல்லணும். ஜமால நீங்கள் இப்போதான் பார்த்தீங்க. இந்த மாதிரி ஒரு ரோல், அதாவது கிட்டத்தட்ட I mean it is author back ரோல்னே சொல்லலாம். எனக்காகவே எழுதின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. But thank you, thank you Pari. இத்தனை வருஷமா எல்லா புது டைரக்டர்ஸையும் புது கலைஞர்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, வளர்த்து விட்டுருக்கீங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட நானும் புதுசு தான், 30 வருஷமா இருந்தாலுமே புதுசு மாதிரி தான். அதனால எல்லாரையும் இங்க இருக்கிற எல்லாரையும் வந்து சப்போர்ட் பண்ணணும். இதெல்லாம் ஏன்னா டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேரும் எல்லாமே புதுசு. First time director, first time cameraman, first time editor, அந்த மாதிரி எல்லாருமே புதுசு. ராஜா சார் மட்டும்தான் அவ்வளோ ஃப்ரெஷ், பழசு பட் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காரு. ஸோ இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
கொண்டு போய் சேர்த்துருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த கதையை எழுதினேன். இந்த கதை மக்கள்கிட்ட கண்டிப்பாக கொண்டு போய் சொல்லப்பட வேண்டிய படம்னு எங்கள் ப்ரொடியூசர் நம்பி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு நம்மளோட இசை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், இந்த கலைக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும்னு ராஜா சார் இந்த படத்து மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சாங்க. இங்கே இருக்க என்னோட சக நடிகர்கள் எல்லாரும் இந்த கதை அவங்களுக்கு சரியானதாக இருக்கும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்கிறதுக்கும் சூப்பரான கதையாக இருக்கும்னு சொல்லி என் மேலே இருந்த நம்பிக்கையில் இந்த படத்தில் நடித்தாங்க. இங்கேருந்து எல்லா டெக்னீஷியன்ஸும் அப்படிதான். இந்த கதை வந்து மக்களுக்கான கதை, மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய கதைன்ற ஒரு நம்பிக்கையில தான் பண்ணோம். இன்னைக்கு உங்க முன்னாடி இதே நம்பிக்கையில தான் இவ்வளோ சீக்கிரமா இந்த படத்தை போட்டு காமிச்சிருக்கோம். கண்டிப்பா நீங்களும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க. மக்களும் கண்டிப்பா இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்கன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you. பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கு ஒரு ரொம்ப பெரிய thanks ஒன்று சொல்லணும். எங்களோட மெயின் ப்ரொடியூசர் சாய் தேவானந்த் சார் குவைத்தில் இருக்காங்க. அவங்க தான் இந்த படத்தோட ஆரம்ப புள்ளி. அவருக்கு வந்து அவர் இந்த நேரத்தில் எங்களோட ஜாயின் பண்ண முடியல. But I really thank him. அவரோட விஷன், அவரோட சப்போர்ட் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது. தென் அலெக்சாண்டர் சார், அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த படத்தோட டிமென்ஷனே பயங்கரமாக மாறிச்சு. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சரி, அவர் சார் சொன்ன மாதிரி எக்ஸிபியூட்டர்ஸ்லாம் இந்த படத்துக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, நிறைய விஷயங்கள் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சார் சொன்னப்போ வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை இவ்வளோ ஒரு நல்ல இதுவாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கொண்டு வந்ததுக்கு I thank Alexander sir. And முக்கியமாக எங்களோட பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா சார், அவரையுமே நான் கண்டிப்பாக thank பண்ணியே ஆகணும். ஏன்னா அவர் இல்லைன்னா இவ்வளோ பெரிய கவரேஜ் எங்களுக்குலாம் இருந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியல. தென் உங்களோட கொஸ்டின்ஸ் என்ன இருந்தால் கேளுங்க.
இல்லை, முன்னெல்லாம் வந்து தெருக்கூத்து அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அது வந்து ஜமா அப்படின்னு நீங்கள் கொண்டு வந்து காமிச்சாலும் எல்லாம் மேலே இல்லை, மேலோட்டம் தான் போவாங்க. ஸோ இந்த ஜமா ஆரம்பிக்கிறதுக்கு எந்த ஜமா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க? இந்த எத்தனை பேருக்கு எந்த ஜமா குருநாதரை வச்சு இவங்க கிளாஸ் எடுத்தீங்க?
திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் சார் தெருக்கூத்து ரொம்ப பிரதானமாக இருக்கிறது. அங்கே வந்து கிட்டத்தட்ட டாப்பாக இருக்க தாங்கல் சேகர் கலைமாமணி அவார்டெலாம் விருதுலாம் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷமாக தெருக்கூத்து கலைக்கே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்து அவர் பண்ணுறதும் இல்லாமல் நிறைய இளைஞர்களுக்கும் இப்போ சொல்லிக் கொடுத்து ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு அவர். அவர்கிட்ட தான் நான் என்னோட சொந்தக்காரர் அவர், என்னோட மாமா முறை வேணும். அவரோட கதையிலேருந்து ஒரு சின்ன பார்ட்டை எடுத்து தான் இந்த கதையை இம்ப்ரெஸ் ஆனது, இம்ப்ரெஸ் ஆகி படம் பண்ணது. அவரை வச்சு தான் ட்ரெயின் பண்ணணுங்கிறதும். ஏன்னா இங்கே தெருக்கூத்து கலை அப்படிங்கிறது வந்து ஒருத்தொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ஸ்டைல் இருக்கு. இப்போ நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டங்களே அந்த இந்த பகுதியில் போனீங்கன்னா வேற மாதிரி இருக்கும், இவங்களுக்கு ஒரு வேற மாதிரி இருக்கும். ஸோ இவங்களோட ஸ்டைல் அடாப்ட் பண்ணி தான் நம்ம இந்த படத்தை பண்ணியிருக்கோம். அவங்க தான் சார்ல இருந்து எல்லாருக்குமே ட்ரெயின் பண்ணாங்க. அதோட சேர்ந்து இங்க சாரதின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், அவருமே வந்து இங்க தெருக்கூத்து பயிற்சி டீமுக்கு கொடுத்தாருங்க சார். இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணாங்க.
இதில் இன்னொன்று, அந்த பெண்கள் மாதிரி நடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அது நடிச்சுட்டே இருந்தால் உண்மையுமே நீங்கள் சொன்ன மாதிரி பாடி லாங்குவேஜ், ஆக்ஷன் எல்லாமே அப்படி தான் வரும். அது திடீர்னு நீங்கள் அர்ஜுனராக மாறும் பொழுது அந்த லாஸ்ட் எமோஷன்ஸை எப்படி மாற்றுனீங்க, எப்படி கொண்டு அது உண்மையிலுமே அந்த எமோஷன் வந்து அப்பா வந்து திடீர்னு தெரிகிற மாதிரி இருந்தது. அந்த இது வந்து நல்லா இருந்தது, வேற மாதிரி இருந்தது.
சார், நான் அங்கே தெருக்கூத்து கலைஞர்கள்கிட்ட பார்த்த ஒரு விஷயம் தான் சார். அங்கே வந்து பெண் வேஷம் போடுறவங்க இருக்காங்க, ஆண் வேஷம் போடுறவங்க தனியாக இருக்காங்க, ரெண்டு வேஷமும் போடுறவங்க இருக்காங்க சார். அவங்க வந்து அந்த பெண் வேஷம் போடும்போது முழுக்க முழுக்க ஒரு பெண் மாதிரி நடந்துக்கிறாங்க, எல்லா விஷயங்களும் அப்படி இருந்தது. அவங்க திடீர்னு ஒரு அர்ஜுனனோ உள்ள சூர வேஷமோ போட்டு வரும்போது அவனோட பாடி லாங்குவேஜ் வந்து திடீர்னு வேற ஒரு ஆளா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி நிற்கிறாங்க. அதே வந்து வேஷம் இல்லாத சமயத்துல ரொம்ப சாந்தமான ஒரு ஆளா இருக்காங்க. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸை வந்து நம்ம அழகா வந்து பிரதிபலிக்கணும்னு முயற்சி அவங்க கிட்ட இருந்து இன்ஸ்பயர் பண்ணது தான்.
சார், அது வெறும் இன்ஸ்பயர்னு சொன்னீங்க. ஆக்சுவலாக நீங்கள் அந்த வேஷம் போடுறதுக்கு முன்னாடி வெறும் அப்பாவுக்கு பையனாக இருக்கீங்களா அந்த கூத்து கற்றுக்கிறதுக்கு முன்னாடி? அப்போ கூட ஆனால் அழகாக நீங்கள், ஆனால் நீங்கள் அந்த லேடி கெட்டப் போட்ட பிறகு உங்கள்கிட்ட அந்த நடை உடை பாவனை எல்லாமே எல்லாரும் கிண்டல் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்தீங்க. இது என்னதான் நீங்கள் அவங்கள்ட்ட பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலும் உள்ளுக்குள்ள இருந்து நீங்கள் டிஃப்ரெண்ட் பண்ணது தான் உங்களுக்கு பல விருதுகள் கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. அது எப்படி பண்ணி, ஏன்னா எல்லாரோட சந்தேகமாகவும் அது இருக்குது. படம் பார்க்க எங்களுக்குள்ளார பேசிக்கிட்டோம், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தீங்க. இந்த முன்னாடியும் சரி, அது ஒரு அர்ஜுனரா வர்றப்பையும் சரி, எப்படி என்ன உங்கள் பரம்பரையில் யாராவது அந்த கூத்து அதுக்குள்ளார இருந்தாங்க?
ஆமா சார். நம்ம இப்ப எங்க ஊர் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தெருக்கூத்து கலைஞர்கள் இப்ப நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி வருஷம் வருஷம் கூழ் ஊத்துற ஃபங்க்ஷனுக்கு வந்து தெருக்கூத்து வைப்பாங்க. அந்த மாதிரி எப்பயுமே தெருக்கூத்து வைக்கிற ஊர் தான். ஆனா நாங்க என்ன பண்ணுவோம்னா தெருக்கூத்து ஆட்களை கூப்பிட்டு கூத்து போடாம எங்க ஊர் ஆட்களே வந்து கூத்து பழகி ஒரு ஒரு குடும்பத்துக்கு, இந்த படத்துல வந்த கதை தான் சார், ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒரு வேஷம் கொடுத்து அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ என்னோட குடும்பத்துல என்னோட தாத்தா, தாத்தா தாத்தா எல்லாமே வந்து தெருக்கூத்து போட்டவங்க தான். இப்போ வரைக்கும் பண்றாங்க. பட் இப்போ கொஞ்சம் ஃபேமிலியில தாத்தா வாத்தியார் ஆனதுக்கு அப்புறம் வந்து, அதாவது ஸ்கூல் டீச்சர் ஆயிட்டாங்க. அதுல இருந்து கொஞ்சம் அதோட தொடர்பு விட்டு இருந்ததே தவிர மேபி என்னோட டிஎன்ஏல அது இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
தெருக்கூத்துல இன்னொன்று இருக்கு, அது வந்து கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ் கலந்து அவங்க ஜாலிக்காக மக்களுக்காக பேசுவாங்க. ஆனால் இதில் பார்த்ததுல எந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் நீட்டாக ஒரு பேட் வேர்ட்ஸும் வரல. ஆனால் எமோஷன்ஸ் எவ்வளோ வரணுமோ அதை கொண்டு வந்திருக்கீங்க. அந்த கண்ட்ரோல் எப்படி இருந்தீங்க? ஏன்னா ஒரு தெருக்கூத்துல பஃபூன் இல்லாமல் கொண்டு போகவே முடியாது. பஃபூன் கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பஃபூனே காட்டல.
நீங்க சொன்னதுதான் சார். நீங்க சொன்னது வந்து 100% உண்மை. இதுக்கு முன்னாடி நடந்த பிரஸ் மீட்ல கூட அதை பத்தி கேட்டிருந்தாங்க. ஏன்னா தெருக்கூத்து அப்படின்னாலே வந்து அதுல ஏன் கெட்ட வார்த்தை இருக்குதுங்கிறதுக்கு ஒரு பெரிய பாலிடிக்ஸ் ஒன்று இருக்கு சார். அப்போ பாலிடிக்ஸ்ன்னு சொல்றதை விட அது ஜனரஞ்சகமா மக்கள்கிட்ட கனெக்ட் பண்றதுக்கு, அவங்க தன்னோட மொழி பேசுறவங்க வந்து அங்கேயுமே இருந்தான்னா அவனோட ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு ராத்திரி இல்லை சார், ஒரு சில கிராமங்கள்ல வந்து 10 ராத்திரிலாம் வந்து தெருக்கூத்து நடக்கும். ஸோ அவனை எப்படி எங்கேஜா வச்சுக்கணும் போது அவன் மொழியை பேசுவோம், அவன் பேசுற வார்த்தைகளை பேசுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சதுதான் இது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருவேளை அதை அப்படியே அவங்க பேசுறத அப்படியே வச்சிருந்தேன்னா சென்சார்ல எப்படி இருந்திருக்கும்ன்றது எனக்கு தெரியல சார். அந்த ஒரு பயம் தான் நான் பஃபூனை காட்டாது சார். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி பஃபூன் தான் முதல்ல ஆரம்பிச்சு வைப்பாங்க. அவங்க எந்த அளவுக்குன்னா அது ரொம்ப பீக் சார், அது நம்ம தொடவே முடியாது சார். ஏன்னா சின்ன சின்ன வார்த்தைகள் கூட சென்சார் ரொம்ப கவனமா இருக்காங்க. இதுலவே நாங்க நீங்க பார்த்துருங்க, ஒரு நெடுக மியூட் அங்கங்க இருந்திருக்கும். அது ரொம்ப ரொம்ப நீங்க சொன்னா இது பெரிய கெட்ட வார்த்தை கிடையாது, பட் ஸ்டில் அதை கூட கான்சியஸா பாக்குறாங்க சார். ஸோ அந்த முடிவு தான் சார்.